கௌதம புத்தர் கடவுளை பற்றி கேட்டபொழுது எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். ஞானம் அடைந்தவர். அவர் பிரசங்கமே புத்தகயாவில் செய்தார். கௌதம புத்தர் கடவுள் மறுப்பாளர். லும்பினியில் பிறந்தவர். இமயமலை சாரலில் பிறந்து வளர்ந்தவர். இன்று 10 நாடுகளில் புத்த மத கொள்கைகளை பின்பற்றுகின்றனர். அந்த வகையில் மகாவீரர் அவரும் ஒரு கடல் மறுப்பாளர், கடவுள் மறுப்பாளர். என்னையும் அந்த வகையில் சேர்த்து கொள்ளலாம். தந்தை பெரியார் அவர்களும் கடவுள் மறுப்பாளர்தான். இந்த கடவுள் மறுப்பாளர்கள் எல்லோருமே நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டவர்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்தார்கள். ஆனால் கடவுளை நம்புபவர்கள் பொதுத்தெண்டில் செய்வதில்லை. போய் சாமி சிலைக்கு அவர்கள் எல்லாவற்றையும் செய்வார்கள். மக்களுக்கு நன்மை கிடையாது. ஆனால் நாத்திகர்களாக கடவுள் மறுப்பாளர்கள் எல்லோருமே மக்களுக்காக சேவை செய்கிறார்கள். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம். கடவுள் இல்லை என்பதற்கு அவர்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வேண்டும். யார் கடவுள், எங்கே இருந்து கடவுள் வருகிறார், எத்தனை மதங்கள் இருக்கிறது, இந்த மதங்களின் தலைவன் யார், யார் உருவாக்கினார் என்றெல்லாம் ஆராய்ந்தால் அங்கே ஒரு வெற்றிடம்தான் இருக்கும். அது வெறும் நம்பிக்கை மட்டும்தான். கடவுள் என்பது ஒரு நம்பிக்கை தான். நிஜமா உண்மையா என்றால் இல்லை, அது வாய்மையின் கூற்றே இல்லை. எனவே நாம் நாத்திகராக இருப்பதில் பெருமைதான். ஏனென்றால் நம்மால் முடிந்ததை இந்த சமுதாயத்திற்கு, நம்முடன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ தெரியாதவர்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியும். அப்படி செய்தவர்கள்தான் இந்த நாத்திகர்கள். எனவே கடவுள் இருந்தாலும் அல்லது இல்லை என்று மறுத்தாலும் நீங்களும் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். எப்படி ஒரு அரசு, குறிப்பாக தமிழக அரசு, தமிழ்நாட்டு மக்களுக்காக எத்தனை உதவி செய்து வருகிறார்களோ அதுபோலவே ஒவ்வொரு அரசும் மக்களுக்காக உதவி செய்வது நிச்சயமாக போற்றக்கூடிய விஷயம்தான். உலகெங்கிலும் பல அரசுகள் இருக்கிறது. நன்மை தரக்கூடிய அரசும் செய்கிறது, எதேச்சாதிகாரம் செய்யக்கூடிய அரசும் இருக்கிறது. போர் செய்கிறார்கள், நீயா நானா என்று சண்டை போடுகிறார்கள், மக்களை கொன்று குவிக்கிறார்கள். அப்படி இல்லாமல் எல்லோரும் மற்றவர்களுக்கு, சக மனிதர்களுக்கு உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, தானம் செய்வது போன்ற செய்கைகளை செய்தால் நாத்திகர்கள்தான் முன் வந்து செய்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் பணக்காரர்களாக இருந்து தன்னுடைய பணத்தை அவர்கள் பெருக்கிக் கொள்கிறார்கள், புகழை தேடிக்கொள்கிறார்களே தவிர, ஆனால் இந்த நாத்திகர்கள் தன்னையே, தன் உயிரையே இந்த மக்களுக்காக, நாட்டுக்காக சேவை செய்கிறார்கள். அதையெல்லாம் போற்றக்கூடிய விஷயம்தான். அதனால் நாத்திகன் என்பது வெறுக்கக்கூடிய விஷயமே அல்ல. ஏனென்றால் அப்படித்தான் செய்தார்கள். சுமார் 5000 BC, இன்றைய காலகட்டத்திலிருந்து 7000 வருடங்களுக்கு முன்பு எந்த விதமான மதமும் இல்லை, கடவுள் என்ற நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இந்த கற்காலத்தில் வாழ்ந்த மனிதனுக்கு உணவை தேடும் வேலையைத்தான் அவன் செய்தான். எங்கெங்கெல்லாம் உணவு இருக்கிறதோ அங்கே தேடி நகர்ந்து சென்றான். அவனுக்கு தேவைதான் முக்கியமாக இருந்ததே தவிர இந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி அவனுக்கு புரிதலே இல்லை, அவசியமும் இல்லாமல் இருந்தது. எனவே நாத்திகம் என்பது ஒரு வெறுக்கத்தக்க விஷயம் அல்ல என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு நாத்திகனாக ஒரு புத்தனையும் அல்லது மகாவீரரையும் தந்தை பெரியாரையும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கொள்கைகளை பரப்புவதில் நான் பெருமை அடைகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.